ஒரே சாதி மோதல்கள், சின்ன பசங்க வந்து வெட்டிட்டு சாகுறாங்க. இப்போ சேரன்மாதேவியில் நம்ம கவின் கொலைக்காக பேசி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அது முடிஞ்சு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது திரும்ப மறுபடியும் இப்போ சேரன்மாதேவியில் கொலை முயற்சி தான். அதை வெட்டிருக்கான். சகோதரிக்கிட்ட பேசினதுக்காக 10ஆம் வகுப்பு படிக்கிற பையன் அவனுடைய நண்பர்களோடு சேர்ந்து 12ஆம் வகுப்பு படிக்கிற பையனையும் வெட்டியிருக்கான் பள்ளியிலே.
பள்ளியிலேயே.
இது வந்து இப்படி ஒரு ஆபத்தான சூழல் நடந்துக்கிட்டு இருக்குது நம்மளை சுற்றி. அடுத்த தலைமுறை குழந்தைங்க எப்படி போகிறாங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறதே புரிஞ்சிக்க முடியல. அவ்வளவும் எல்லா சாதி, அந்த சாதி, இந்த மதம், அந்த அப்படிலாம் இல்லை, எல்லா சாதி மதவெறி கூட்டமும் அடுத்த தலைமுறை இளைஞர்கள்ட்ட வேறொரு விஷத்தை விதைச்சிக்கிட்டே இருக்காங்க. அதில் அதோடைய பின்விளைவுகளை தான் இதை பார்க்க வேண்டியது. எல்லா சாதிக்காரங்களும் தங்களுடைய சாதி இளைஞர்கள்ட்ட ஆண்ட பரம்பரை கதைகளை பேசுகிறாங்க.
இல்லை, இந்த சாதி வெறி உருவாகிறதுக்கு இந்த சாதி பற்று ஒரு காரணமாக இருக்குமா?
சாதி பற்று இயல்பாகவே சாதியை யாரோ வந்து இந்து மதம் உருவாக்குனது அப்படிங்கிற இந்த கதைகள்லாம் அதெல்லாம் டுபாக்கூர் கதைகள். இந்து மதம் எந்த சாதியும் எதையும் உருவாக்கவில்லை. சாதி இயல்பாக இனக்குழுக்களாக நீங்கள் காடுகள்லையும் மலைகளையும் வாழ்கிற நிலப்பரப்புக்கேற்ப உங்களுடைய இனக்குழுக்கள், நீங்கள் ஒரு தலைமுறை உங்கள் தாத்தா ஒருத்தர் இருந்திருப்பார், அவங்களுடைய வாரிசுகள் ஒரு 10 பேர் இருப்பாங்க, 10 பேர் 100 ஆகும், 1000 ஆகும். இவர்கள்லாம் ஒரு வம்சாவளிகளாக மாறுவாங்க. அதன் பிறகு ஒரு தொழில் வழி குலமாக உருவாகுங்க. ஒருத்தவங்க வந்து ஆசாரியத்து வேலை செஞ்சுருப்பாங்க, இன்னொன்று வந்து காவக்கார வேலை பார்ப்பாங்க, இன்னொருத்தவங்க விவசாயம் செஞ்சுருப்பாங்க. அது அடிப்படையில் ஒரு தொழில் வழி குலங்களாக உருவாகும். அவர்களாம் நாங்களும் ஒன்று, ஒருத்தவங்க மாடு மேய்ப்பாங்க. இப்படி வந்து இப்படி தான் தொழில் வழி குலங்களாக உருவாகிறது. அதன் பிறகு அதெல்லாம் வந்து தங்களுக்கான பாதுகாப்பு வளையத்துக்காக அதை ஒரு இயக்கமாக ஒரு சமூக அமைப்பாக மாறும். இப்படி தான் மாறுறதை வழிய இதோ வந்து ஆரியர்கள் வந்து கரெக்டாக இவர் இன்னார் இன்னார்னு அப்படிலாம் எந்த சாதியும் உருவாக்கவும் இல்லை.